ராஜா ஐயா அவர்கள் அவருடைய உரையை விரைவாக முடித்து கொண்டு கடைசியாக நன்றி உரை மட்டும் இருக்கும் அதனால இவ்வளவு நேரம் காத்துட்டீங்க இன்னொரு பத்து நிமிஷம் மட்டும் இதுவரை பேசிய இதுவரை பேசிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் நன்றி கொண்டு இறுதியாக எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள் கொடுத்த இந்த பிரபஞ்சத்துக்கும் அனைத்து குருமார்களுக்கும் என்னை வழி நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அத்துணை ஜோதிட சொந்தங்களுக்கும் நன்றி கூறிக்கொண்டு பலவிதமான ஜோதிட முறைகள் இருக்கு கேபி சிஸ்டோன்னு சொல்கிறோம் நம்ம இப்போ அதை பேசுகிறது அதுதான் கொஞ்சம் நம்மளுடைய சங்கத்தில் கொஞ்சம் அதிகப்படியாக பேசிகிட்டு இருக்கோம் கேபி சிஸ்டம் மட்டும் இல்லை நெல்லை வசந்தனையா சிஸ்டம் இருக்குது ஏஎல்பி சிஸ்டம் இருக்குது இப்படி சிஸ்டங்கள் நிறையா இருக்குது ஜோதிடத்தில் ஒரு விதத்தில் தான் பார்க்க முடியுமா அப்படின்னா இல்லை அது ஒரு வழியில் போ போகிற ஒரு இடம் இல்லை அது பல வழியில் போகக்கூடிய ஒரு இடம் பொதுவாக வந்து ஆ அது ஐயா சொல்கிற மாதிரி பல பாதைகள் ராசி அம்சம் ந நவாம்சம் பாவகம் திரைக்கானல் இதுதான் பெரும்பாலும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் திம்பச்சக்கரன் ஒன்று இருக்குது அது நிறைய பேர்த்துக்கு தெரியுமா அப்படிங்கிறது நடைமுறையில் இல்லை ஆனால் படிக்கும்போது ஏதோ ஒரு இடத்துல ஒரு பாயிண்டாக பார்த்துருப்போம் இந்த திம்ப சக்கரம் அப்படிங்கிறது சூரியனை மையமாக வைத்து நட்சத்திரத்தில் இருந்து நம்ம உடல் பாகங்களை பிரிக்கக்கூடியது அந்த பாகத்தில் சந்திரன் எந்த இடத்துல வந்து நிற்கிறாரோ அந்த உறவுத்துவத்துக்கும் அவர்களுக்கும் கனெக்டிவிட்டி அங்கே வந்து எடுக்க முடியும் அதை வைத்து அவர்களுக்கு நம்ம பலன் சொல்ல முடியும் இது ஒரு முறை பொதுவாகவே இப்போ நான் அந்த போர்டில் ஒரு ஜாதகம் போட்டிருக்கேன் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக லக்னம் லக்னத்திலே சந்திரன் குரு இரண்டாம் வீடு தனுசு ராசி தனுசு ராசியில் கேது சனி பகவான் மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழுல கிரகங்கள் இல்லை எட்டாம் வீடுங்கிற மிதுன ராசியில் ராகு பகவான் இருக்காரு ஒன்பதாம் வீடு சூன்யம் பதினோராம் வீடு சூரியன் செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் புதன் சுக்ரன் மாந்தி இந்த தொடர்பு இருக்குங்க இவங்க பெரும்பாலும் என் கூட பழகிற ந நண்பர்களுக்கும் தெரியும் அவங்க பேசுகிற அவங்க பேசுகிற நேரத்தை வச்சு அவங்களுக்கு வந்து சொல்லுவேன் அவங்க ஒரு ஃபோன் கால் வருது காலையில காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்தாங்க விஜய் சாருக்கு தெரியும் மாதிரி நம்ம நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும் வரக்கூடிய அந்த ஃபோன் கால் எந்த நேரத்தில் எந்த பாவகத்தில் வருது அதை வச்சு அவங்களுக்கு நம்ம பலன் சொல்லுவோம் நீங்கள் எந்த கா இந்த இதுக்காக தான் ஜாதம் பார்க்கணும்னு கேட்குறீங்களா திருமணத்துக்காக கேட்குறீங்களா தொழிலுக்காக கேட்குறீங்களா இடம் வாங்கணும்னு கேட்குறீங்களா இல்லை இடம் விற்கணும்னு கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அப்படி சொல்லும்போது அது அவங்களுக்கு நூற்றுக்கு நூறு சரியாக தான் இருக்கு அதில் நம்ம எந்த சிஸ்டத்தையுமே நம்ம எடுக்கலையே கடிகார பிரசனம்ங்கிற அந்த ஒரு முறையிலே நம்ம இருக்கோம் இந்த ஜாதகர் நம்மள்கிட்ட இப்போ பார்க்க வரும்போது செவ்வாய்க்கிழமை வர்றாங்க செவ்வாய்க்கிழமை மூணு ஐம்பத்தி ஏழுக்கு நம்மள்கிட்ட வர்றாங்க ஐம்பத்தி ஏழுங்கும் போது அது பன்னெண்டாம் பாவம் இல்லை இயங்காத ஒரு நிலை இவங்களுடைய சகோதரி அதாவது மூத்த சகோதரம் அதனுடைய ஜாதகத்தில் மூணாம் இடத்துல மாந்தி அப்போ இந்த சகோதரம் அந்த சகோதரத்தோடு பிறந்த சகோதரமா இல்ல ஆனா அவங்க என்ன சொல்றாங்க என் என் தம்பி தான் தம்பி ஜாதகத்தை பாருங்க அப்படிங்கிறாங்க அப்ப இந்த இடத்துல தாய் அப்படிங்கிற காலபுருஷனுக்கு நாலாம் வீடு கடகராசி அது சூன்யமாகுது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு தனுசு ராசி அதுவும் சூன்யமாகுது அப்போ தந்தை தாய் ரெண்டுமே அங்கே பாதிக்கப்படுது இந்த பையன் குடல் சுற்றி ப பிறந்தானா அப்படிங்கும் போது ஆமாம் அப்படிங்கிறாங்க அதே மாதிரி இங்கு பேட்டில் வச்சு எடுத்திங்களா ஒரு வாரம் மாதிரி இந்த பையனை உள்ளே வச்சு எடுக்கணும் அம்மா வந்து தன்னுடைய பாலை பாட்டிலில் ஃபீட் பண்ணி கொடுத்து அப்படி இந்த பையன் பிள்ளைய வந்து எடுக்கணும் அதே மாதிரி இவங்க இந்த பையனை வந்து பிறக்கும் போது அம்மாவோ அப்பாவோ இருக்க கூடாதுல பிரிஞ்சிடணும் இந்த நிலை இருந்ததா அப்படிங்கும்போது அதெல்லாமே இருந்தது அப்படிங்கறதான் சொல்றாங்க அப்ப இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க தங்கச்சி அந்த பையன் அவங்க இந்த பையனை விட்டுடுறாங்க அவங்க அக்கா அந்த பையனை வந்து தத்து எடுத்துக்கிறாங்க அப்ப அந்த பெற்ற தாயோட அந்த குழந்தை இல்லை பெற்ற தாய் தகுப்பனோட அந்த குழந்தை இல்லை சந்திரன் அங்கு நீசம் சந்திரனோடு குரு போய் உட்கார்ந்துருக்காரு ரெண்டாம் அதிபதி ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதி போய் எங்க உட்கார்றாரு லக்னத்தில் உட்கார்றாரு அது காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு அப்ப எட்டுங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம் அந்நிய தேசத்தை சொல்லுவோமா திடீர் புதையலை சொல்லுவோமா சிறு சேமிப்பை சொல்லுவோமா மறைவு நிலையை சொல்லுவோமா மரணத்தை சொல்லுவோம் இது எல்லாத்தையுமே சொல்லக்கூடிய இடம் அந்த இடம் அப்ப அந்த குழந்தை பிறக்கும் போது ஒன்னும் கஷ்டப்பட்டு பிறந்ததா இல்லை செத்து பொழைச்சதுங்கிற ஒரு அமைப்பா அப்படிங்கும்போது அவங்க ஆமா அப்படின்னு தான் சொல்றாங்க செத்து போச்சுன்னே நாங்கள் நினைச்சிட்டோம் சார் ஒன்றுமே ரெண்டு நாள் ஒன்றுமே இதே இல்லை அந்த சுரணையே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை சொல்றாங்க அப்போ சந்திரன் அந்த இடத்துல நீசமாகுது அப்போ பெற்ற தாயிட்ட அந்த குழந்தை இல்லை அப்படிங்கிறத நம்மளால அவங்க வர நேரத்தை வச்சு இதெல்லாம் சொல்ல முடியுது அப்போ இந்த ஒரு முறை தான் அப்படிங்கிறதுக்கு இது இல்லை அதே போல் திருமணம் இப்போ கடந்த இந்த மாதத்தில் நாலாம் தேதி கல்யாணம் பொண்ணு கெனடா பையன் ஸ்ரீலங்கா அந்த பொருத்தத்துக்கு நம்ம வந்து பொருத்தம் இல்லை வேண்டான்னு சொல்லியிருந்தோம் ஆனால் ஸ்ரீலங்காவில் பொருத்தம் பார்த்த சாட்டை நம்மளுக்கு அனுப்பியிருக்காங்க கெனடாவில் பார்த்து தான் அனுப்பியிருக்காங்க யோனி பொருத்தம் இல்லை அவனே கொடுத்துருக்கான் யோனி பொருத்தம் இல்லை பரவாயில்லன்னு கொடுக்குறாங்க அதே மாதிரி மகேந்திர பொருத்தம் இல்லை வசிய பொருத்தம் இல்லை ரஜி பொருத்தம் இல்லை இது எல்லாமே அவங்க சாட்டிலே இருக்கு அப்ப நம்ம எப்படி அவங்களை நம்ம சொல்றது போன நாலாம் தேதி திருமணம்ங்க இப்ப ரெண்டு பிரிஞ்சு வீட்டில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்தடி பஞ்சாயத்தில் நிற்கிது இப்போ நம்மள்ட்ட கேக்குறாங்க நான் பதினஞ்சாயிரம் ரூபாய் ஃபீஸ் கேட்டிருக்கேன் கேட்கலாம்ல நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் சேர்க்காதீங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றோம்ல அப்போ வேணா சொல்றாங்க என்னங்க நீங்கள் கனடால பார்த்தவங்கள இத்தனை பொருத்தம் சொல்லியிருக்காங்க தாராளமா செய்யலான்னு சொல்றாங்க அப்ப அங்க அவங்க முப்பதாயிரம் ஃபீஸ் கொடுத்து நம்ம பாத்துருக்காங்க என்ன இருக்கு ஆனால் அந்த பதினஞ்சாயிரம் கொடுக்க அவங்க தயாரா இருக்காங்க நம்ம பார்க்க தயாரா இல்ல பொறு நான் சொல்லி நீ கேக்கல கொஞ்சம் பொரு பொறுமையாரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண வச்சிருக்கேன் அப்ப இந்த பொருத்தங்கிறது வெறுமனே அந்த பத்து பொருத்தம் மட்டும் இல்ல கிரக பொருத்தம் நிறைய இருக்கு அதுல அதே மாதிரி விவாக சக்கரம் மாறி எடுத்துட்டா கூட என்ன பொருத்தம் இருந்தாலும் அதுல ஒரு பிரிவினை கொடுக்குதுல்ல திருமணத்தில் விவாக சக்கரம்னு ஒன்று இருக்குது அவங்க திருமணம் பண்ணக்கூடிய அந்த நாளில் அந்த முகூர்த்தம் அந்த லக்கணத்துக்கு பெண்ணோட லக்கணத்துக்கோ ஆணோட லக்கணத்துக்கோ எட்டு பன்னெண்டில் போய் உட்காரக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம் சரிதானுங்களே அப்போ அந்த இதில் அவங்க திருமணம் பண்ணும்போது என்ன நடக்கும் பிரிவினையை தான் கொடுக்கும் ஆறு எட்டு பன்னெண்டில் ஒரு தசாபுத்தி நடக்குது அவங்களுக்கு திருமணத்துக்கு நம்ம ரெஃபர் பண்ண முடியுமா பண்ணணும்னா அங்கே திருமணத்துக்கு பாதிப்பை கொடுத்துரும் இதை நம்ம எவ்வளவோ சொல்கிறோம் ஆனால் என்ன சொல்கிறாங்க பொதுவாகவே ஒரு பழமொழியே இருக்குது பாம்பு திங்கிற ஊருக்கு போயிட்டா துண்டை நம்ம எடுத்து வச்சுக்கணும் அப்போ நம்ம தப்பிச்சோம் ஊரோட ஒத்து போயிருங்கிறாங்க ஆனா நம்மளோட ஜோதிட முறைப்படி அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க பாதிக்கப்பட போகுதுங்கிறது நமக்கு தெளிவா தெரியுது அதை சொல்லும்போது போது ஏத்துக்கிறது ஏன்னா அங்கிட்டு பத்து பேர் அதை சரிங்க அப்ப எந்த கை அதிகமா இருக்கோ அதுக்கு தானே மதிப்பு போகும் பத்து பேர் இருக்கிற இடத்துல ஒன்பது பேர் கை தூக்கிட்டான் ஒருத்தன் தூக்கல இப்ப ஐயா சொன்னாரு புத்தருக்கு வந்து ஒரு ஜோதிடர் சொன்னார் ஆனா அவர் பட்டப்பாடுகள் அதிகம்னாரு அந்த மாதிரிதான் இன்னைக்கு சமுதாயத்துல ஜோதிடர்களுடைய நிலைமை இருக்கு அப்ப அந்த உண்மையை அங்க சொல்ல முடியல அப்ப அவர்களோடு நம்ம ஒத்து போற மாதிரி அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி பலன் சொன்னா நம்ம நல்ல ஜோசியருங்கிறாங்க அப்ப அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி நம்மளால நடைமுறைக்கு போகலாம் ஆனா பாதிப்பு யாருக்கு அந்த நபர்களுக்கு தான் பாதிப்பு அதை மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்ப அதே போல ஜோதிடர்களுக்கும் நேரம் கொடுங்க நான் ஒவ்வொரு தடையும் சொல்றது அதான் நேரம் கொடுங்க நேரம் கொடுக்காம நீங்க உடனே வந்துட்டேன் வந்ததுக்காக பாருன்னா அவர் எப்படி பார்ப்பாரு அப்ப அதற்கும் அந்த பொதுமக்களாகிய நீங்கள் வந்து இடம் கொடுத்து ஜோதிடர்களுக்கு நேரம் ஒதுக்கி அதை செய்யும் போது சிறப்பாக இருக்கும் அதே சமயத்தில் சுக்ரனோட கிரகங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகத்தை அதிகபட்சம் தவிர்த்துருங்க வேண்டாம் அதற்குண்டான நிலையில் அவங்க யாருக்கோ அங்கிட்ட போய்கிட்டோம் நம்மக்கிட்ட வந்து அந்த வில்லங்கத்தை ஏற்றுக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவபூர்வமான இது அதே சமயத்தில் ஐயா காலையில் ஆரம்பிச்சதால் காதல் திருமணமா அப்படின்னு சொல்லி காதல் திருமணமா இல்ல கள்ள காதல் அந்த அதெல்லாம் வருது இதெல்லாம் நம்ம ஜாதகத்தில் பார்க்க முடியுமா பார்க்க முடியும் எத்தனையோ கேஸ் நம்மள்டே இருக்குது கணவன் மனைவியாக வந்து உட்காடுறாங்க அவங்கள்ட்ட சொல்கிறோம் நான் ஆறு மாசத்துல ஓம் புருஷனை நீயே கொல்ல போகிற ஜாதகம் இருக்குது நிதர்சனமாக நடந்ததும் உண்மை அப்போ ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க அப்போ அளவுக்கு நமக்கு ஜோதிடத்தில் பாரம்பரியத்தில் இருக்குது விதிகள் இருக்குது நிறையா ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிறையா விஷயங்கள் வந்து போட்டி ஐயாயிரம் நான் தரேன் அதை ஜெயிச்சுட்டேன்னா நீ எனக்கு பத்தாயிரம் தரணும் அப்படி சொல்லி நம்ம நிறைய பரிசுகளும் வாங்கியிருக்கோம் அது எல்லாருக்குமே தெரியும் என்னோடு பயணிக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கு ஜோதிடத்துல முடியுமா அப்படின்னா தாராளமா முடியும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு ஒருத்த வந்து ஜெயிக்க முடியல அப்ப அவனுக்கு உபாசனையை கொடுத்து அவனை ஜெயிக்க வைக்கலாம்ல அப்ப நட்சத்திரங்களுக்கு மரங்கள் இருக்கா இல்லையா நட்சத்திரங்களுக்கு குறியீடுகள் இருக்கா இல்லையா நட்சத்திரங்கள் தானே நம்மளை இது பண்ணுது நட்சத்திரங்கள் வழியாதான் நவகிரகங்கள் போகுது சூரியன் வந்து எதுல நிக்கிறாரு ஒரு நட்சத்திரத்துல நின்று தானே அவங்களுக்கு திசை நடத்துறாரு புத்தியை நடத்துறாரு அப்போ அந்த நட்சத்திரங்கள் கிரகத்தோடு இணைஞ்சு சேர்ந்து தான் பயணிக்க முடியும் அப்போ அதற்குண்டான வழிமுறைகள் அதனால தான் எண்ணியல்லையும் கொடுக்குறாங்க இந்த இந்த தேதியில பிறந்தீங்களா அவங்களுக்கு இந்தந்த எண்கள்லாம் ராசி அப்போ அந்த எண்களுக்கு உண்டான கிரகங்கள் அங்க வேலை செஞ்சிருது இல்ல அப்ப அந்த எண்ணியல்ங்கிறதுலையும் கிரகங்கள் உள்ளற வருது அந்த அதன் அடிப்படையிலேயே நம்ம வந்து கொடுக்கலாம் நம்ம ஒரு முறை தான் அப்படிங்கிறது இல்ல அதில் நிறைய விதங்கள் நிறைய வழிகள் நிறைய இருக்கு அதை பொதுநிலையினரும் எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து எங்களோடு பயணிக்கும் போது அவர்களும் அதில் பயனடையலாம் அப்படிங்கிறத சொல்லி நேரம் நேரமின்மையின் காரணமாக எனது உரையை இதோடு முடித்துக் கொள்கிறேன் நான் திருச்சியில் உயகுண்டான் திருமலையில் ராக் ராக்போட்ராஜ்ங்கிற பேரில் வேதமித்ராங்க ஜோதிட மையத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன் என்னுடைய அலைபேசி எண் எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து எட்நூற்றி பதினைந்து அறுபத்தி நாலு இருபத்தி மூணு தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி எட்டு எழுபத்தி நாலு தொண்ணூற்றி ரெண்டு ஜோதிடம் சார்ந்த கேள்விகள் சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்தில் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பயனடைந்தேன்னு கேட்டுக்கிறேன் குருவே துணை